அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய அமீரகத்தின் தலைவர், வெளி வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தக்கி நேற்று வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் டெல்லியிலே இருந்திருக்கிறார். பல ஒப்பந்தங்களிலே கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒன்று ஒரு பில்லியன் டாலருக்கு வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியதாக தகவல்கள் தருகின்றன. முத்தக்கி இஸ்ரேலினுடைய எம்பசிக்கு சென்றதை Mister Muttaqi the first high level Taliban leader to be hosted by India. Taliban என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த முடியாத காலம் ஒன்று. இன்று the first leader, the first high level Taliban leader to be hosted by India. இந்தியாவால் விருந்தினராக வரவழைக்கப்பட்ட வரவேற்கப்பட்ட தலைவர், தாலிபன் தலைவர் டெல்லியிலே இருக்கிறார். பல வித்தியாசமான அனுபவங்கள். தாலிபான்களை பற்றி பேசும்போது உளவுத்துறையினர் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறார்கள், அப்படி இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் போட்டார்கள். பிறகு அவர்கள் இன்று இந்தியாவுக்கு வருவதும், இந்தியா அவர்களுக்கு உதவிகளை செய்வதும், வியாபார ஒப்பந்தங்களில் தலையிடுவதும் ஈடுபடுவதும் மிகப்பெரிய சாதனைகள். அதே தா தாலிபான்கள் நேற்று அவருடைய எம்பசிக்கு போகும்போது பழைய ரிபப்ளிக் ஆஃப் ஆப்கானிஸ்தான் என்று சொல்லக்கூடிய அஷ்ரப் கனியினுடைய காலகட்டத்தில் இருந்த கொடி இருந்திருக்கிறது, அதை கலத்தி வீசி இருக்கிறார். தாலிபான்களுடைய வெள்ளையில் கருப்பு லாயிலாக இல்லல்லாஹ் என்று எழுதப்பட்ட அந்த கொடி அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்றப்பட்டதாக சொல்லவில்லை, வைக்கப்பட்டிருக்கிறது. பெண்களை பற்றி கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் பெண்களுக்கு உரிமைகள் கொடுப்பதில்லை அப்படி இப்படி என்று. அதற்கு அவர் மிக அழகாக பதில் சொல்லியிருக்கிறார். இன்னும் கொஞ்சம் லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் நல்லா ஆனோடனே அவர்கள் எல்லா கல்ல எல்லா உரிமைகளையும் பெறுவார்கள். இப்பொழுது அங்கு ஒரு இந்த அமெரிக்காவினுடைய தீவிரவாத செயல்கள், அவர்களுடைய கைக்கூலிகள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில்லை, பெண்களை கடத்தி செல்வது போன்ற வேலைகளையும் செய்கிறார்கள். அவருடைய கைகளில் தான் கஞ்சா கடத்தல் இருந்தது, அதை இன்னும் நாங்கள் க முற்றாக ஒழித்து விட்டோம், அதே மாதிரி இதையும் ஒழித்து விடுவோம் என்று. இந்திய ஊடகங்கள் பெண் ஜேர்னலிஸ்டுகளை உள்ளே அனுப்பவில்லை என்று ஒரு இதை வைத்தார்கள். அது எங்களுக்கு அவ்வளவு பழக்கமில்லை என்று என்பது போல் அவர் எதுவுமே சொல்லாமல் இருந்துவிட்டார். ஆனால் அவருடைய வருகை மிகப்பெரியதொரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. காரணம், இந்தியா ஒரு டெக்னிக்கல் ஆஃபீஸை, அதாவது ஒரு முழுமையான முழுமையாக ஆப்கானிஸ்தானை அங்கீகரிக்கின்ற அளவில் ஒரு தூதரகத்தை காபூலில் ஓப்பன் பண்ண திறப்பதற்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறது. தாலிபான்கள் இந்த நான்கு ஆண்டுகளுடைய நான்கு ஆண்டுகள் என்று சொல்ல முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆகஸ்ட் பதினைந்தில் தான் அமெரிக்க படைகள் துரத்தி அடிக்கப்பட்டன. இந்த காலகட்டத்தில் அங்கே ஒரு இருநூத்தம்பது மைல் நீளத்தில் தஸ்பாக் என்றொரு பெரிய கா கேனலை வெட்டி இருக்கிறார்கள். அது ஆப்கானிஸ்தானை வளங்கொழிக்கும் பூமியாக மாற்றிவிட்டது. அதே போல அங்கே இருக்கின்ற இயற்கை வளங்களையும் மிக சாதுரியமாக பயன்படுத்துகிறார்கள். ரஷ்யா ஆப்கானிஸ்தானை அங்கீகரித்திருக்கிறது. உலகத்தில் ஒரே ஒரு நாடு மட்டும்தான் அங்கீகரித்திருக்கிறது. அதை தொடர்ந்து இந்தியாவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த நான்கு நாட்களில் தங்களுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வளர்த்து விட்டார்கள். தங்களுடைய அக்ரிகல்ச்சர் என்று சொல்லக்கூடிய விவசாயத்தை வளர்த்து விட்டார்கள். ஆப்கானிஸ்தானுடைய நாணயம் இன்று உலக அரங்கில் மிகவும் அதிகமான மதிப்பினை பெற்றதாக இருக்கிறது. மிக முக்கியமாக எந்த இஸ்லாமிய விழுமியங்களையும் விட்டுவிடாமல் அவர்கள் தங்களுடைய நாட்டை கட்டி எழுப்பது உலகத்தின் பார்வையை மிகப்பெரிய அளவில் ஈர்த்திருக்கிறது. குறிப்பாக அவர்கள் எழுப்பிய இந்த செயற்கை கடல் என்று சொல்ல வேண்டும், இல்லை செயற்கை ஆறு என்று சொல்லலாம். இந்த ஆறு பல லட்சம் சதுர ஹெக்டேர்களை விவசாயத்துக்குள்ளால் கொண்டு வந்திருக்கிறது. இப்படி முன்னேற முடிந்தவர்களைத்தான் ஆக்கிரமித்து கையிலே வைத்து கொண்டு அட்டூழியங்களை செய்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேரை அப்பாவிகளை கொலை செய்து அமெரிக்கா தன்னுடைய ஆக்கிரமிப்பை நடத்தி கடைசியில் முடியாமல் போனது. இன்னைக்கு எழுநூத்தி எழுபத்தி மூணாவது நாளில் பாலஸ்தீனத்தில் இப்பொழுது நடக்கின்ற யுத்தம் முடிந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். இருந்தாலும் அங்கேயும் நூற்றி பத்து ஆண்டுகளாக இந்த அநியாயம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை ஒரு இடத்தை கொடுக்கிறது, இது பாலஸ்தீனத்துக்கென்றும் இது இஸ்ரேலுக்கென்றும். இஸ்ரேல் எந்த விதியையும் இதுவரைக்கும் பின்பற்றவில்லை. இப்பொழுதுதான் உலக அரங்கில் மிகப்பெரியதொரு கோஷம் எழுப்பப்படுகிறது, Israel is accountable, America is accountable. அதே அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் செய்த கொலைகளுக்கும் அதை அதன் மீது வழக்குகள் தொடுத்து இருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா இது போன்ற படுகொலைகளை எல்லாம் செய்துவிட்டு நல்ல பேரும் வாங்கிவிடும் என்பது இந்த உலகத்தில் ஒரு பெரிய அநியாயம் எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் காட்டுகிறது. ஆக ஆப்கானிஸ்தானாக இருந்தாலும் பாலஸ்தீனமாக இருந்தாலும் இதில் எல்லாம் அமெரிக்காவினுடைய கொலைகள் விசாரணைக்கு கொண்டு வரப்பட வேண்டும், தகுந்த தண்டனையை அமெரிக்கா கொடுக்க வேண்டும். இப்பொழுது உலகெங்கு நடக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான போராட்டங்கள், Israel's accountability, America's accountability. America அந்த கூட்டுப்படுகொலைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும். இஸ்ரேல் அந்த கூட்டுப்படுகொலைகளுக்கு பொறுப்பேற்றால் போதாது, அதற்கு உரிய தண்டனையை வழங்கப்பட வேண்டும் என்ற கோஷம் எழுந்து கொண்டே இருக்கிறது. அது உலகெங்கும் ஒலித்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இனி கொலை செய்தோம், ஒரு ஒப்பந்தம் போட்டோம், அதோடு எல்லாம் முடிந்து விட்டது என்ற நிம்மதியோடு இஸ்ரேல் இருக்க முடியாது. அதே போல அமெரிக்காவும் இருக்க முடியாது. தாலிபான்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய விழுமியங்களை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கு பிடிக்காது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு விமான தளத்தை நாங்கள் தான் கட்டினோம், அதனால் நாங்கள் கை வைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒன்பது நாடுகள் ரஷ்யாவின் தலைமையில் கூடி அமெரிக்கா இனிமேல் ஆப்கானிஸ்தான் தலையிடும் என்று சொன்னால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் என்று ஒரே போர்டாக போட்டதோடு அமெரிக்கா வாயை மூடிக்கொண்டிருக்கிறது. இவர்களும் எங்கள் மண்ணில் ஒரு அங்குலத்தை கூட இனி விட்டு தரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா இந்த வகையில் மிகப்பெரியதொரு தோல்வியை மறைத்து கொண்டுதான் ட்ரம்ப் பெரிய சமாதான போராளியாக உலகத்தில் காட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் ஆசைப்பட்ட நோபல் பிரைஸும் அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது யாருக்கு என்று சொன்னால் நெதன்யாகுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்திக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற இனி நோபல் பரிசுக்கு எந்த மரியாதையும் இருக்காது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாழ்கிறதவா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.